புதுச்சேரியில் வனத்துறை அமைச்சர் தேனீ ஜெயக்குமார் மகளுக்கு சொந்தமான இடத்தில் இயங்கி வந்த போலி மதுபான தொழிற்சாலையை கண்டுபிடித்த போலீசார் நான்கு பேரை கைது செய்து ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பிலான போலி மதுபானம் மற்றும் மூலப்பொருட்களை பறிமுதல் செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry அடுத்த தமிழக பகுதியான பூத்துறையில் விழுப்புரம் மண்டல மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக புதுச்சேரியிலிருந்து வந்த கனரக லாரி மற்றும் கார் ஒன்றினை நிறுத்தி போலீசார் சோதனை செய்ததில் கனரக லாரியில் போலி மதுபானங்கள் கடத்தி வரப்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து மது பாட்டில்கள் கடத்தி வந்த அனுமந்தை கிராமத்தை சார்ந்த ராஜசேகர், திருச்சியை சார்ந்த கருத்த பாண்டியன், புதுச்சேரியை சார்ந்த பால்ஜூஸ், ராமநாதபுரத்தை சார்ந்த சித்திக் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பிலான போலி மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். மேலும் கடல கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கனரக லாரி மற்றும் காரினை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் puducherry உளவாய்க்கால் பகுதியில் puducherry வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் மகளுக்கு சொந்தமான இடத்தில் இயங்கி வரும் போலி மதுபான தொழிற்சாலையிலிருந்து தமிழகத்திற்கு போலி மதுபானங்கள் கடத்தி சென்று விற்பனை செய்து வந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அங்கு சோதனையில் ஈடுபட்ட தமிழக காவல்துறை மற்றும் போலீசார் அங்கு சட்டவிரோதமாக போலி மதுபான தொழிற்சாலை இயங்கி வந்ததை உறுதிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து போலி மதுபான தொழிற்சாலைக்கு சீல் வைத்த போலீசார் தொழிற்சாலையில் இருந்த எரிசாராயம், போலி டாஸ்மாக் ஸ்டிக்கர்ஸ், பாட்டில்கள், இரண்டு வாகனங்கள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து இதில் சம்பந்தப்பட்டவர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கடந்த ஆண்டு இதே இடத்தில் சட்டவிரோதமாக சந்தன மரக்கட்டைகளை கடத்தி வந்து ஆயில் எடுத்த விவகாரத்தில் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மகளுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அந்த வழக்கு நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கோரிமேடு பகுதியில் பைக்கில் கஞ்சா கடத்தி வந்த இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரண்டு கிலோ கஞ்சா பொட்டலங்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. puducherry கோரிமேடு இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் உத்தரவின் பேரில் அரசு பல் மருத்துவமனை அருகே போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக அதிவேகமாக பைக்கில் வந்த இரண்டு வாலிபர்களை பிடித்து விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பேசியதில் சந்தேகமடைந்து பைக்கை சோதனை செய்தனர். அதில் ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான இரண்டு கிலோ நாற்பது கிராம் கஞ்சா பொட்டலங்கள் மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து இரண்டு பேரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் பாகமுடையான்பேட் செல்வா வயது இருபத்தி ஒன்பது, கோவிந்த சாலையை சார்ந்த ஜோசப் மெட்ஸ்லெட் வயது இருபத்தி நான்கு என்பதும் தெரிய வந்தது. மேலும் கோரிமேடு பகுதியில் உள்ள பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது.
இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து இரண்டு கிலோ நாற்பது கிராம் கஞ்சா பொட்டலங்கள், பைக், இரண்டு மொபைல் போன்கள் மற்றும் நாற்பத்தோராயிரத்து முன்னூறு ரொக்கப்பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் வீடு வாடகைக்கு எடுத்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை மாணவர்களுக்கு விற்பனை செய்த நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். puducherry முருங்கப்பாக்கம் அரசு கேட்டரிங் கல்லூரி அருகே மகாலட்சுமி நகரில் ஒரு வீட்டில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களான குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்வதாக முதலியார்பேட்டை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போலீசார் அந்த வீட்டை நேற்று சோதனை செய்தனர். போலீசாரை கண்டதும் அங்கிருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் தப்பி ஓட முயற்சி செய்த போது அவர்களை மடக்கி பிடித்தனர். வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள குட்கா பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் ஹைதராபாத்தை சார்ந்த விஜயகுமார் வயது நாற்பத்தி மூன்று, திருநெல்வேலியை சார்ந்த சித்ரகுமார் வயது முப்பத்தி மூன்று, சென்னை சோழிங்கநல்லூரை சார்ந்த சந்தனராஜ் வயது நாற்பத்தி ரெண்டு, ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த சுரேஷ் வயது முப்பத்தி நான்கு ஆகியோர் என்பதும் தெரிய வந்தது. சித்ரகுமார், சுரேஷ் ஆகியோர் மூலமாக குட்கா பொருட்களை வெளி மாநிலங்களிலிருந்து வாங்கி வந்து அதனை வாடகை வீடு எடுத்து பதுக்கி வைத்து கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விஜயகுமார் உட்பட நான்கு பேரை கைது செய்து ஒரு கார், ஏழு மொபைல் போன், நாற்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். காரைக்கால் கோவில் நில மோசடி வழக்கில் போலி ஆவணம் தயாரித்த வழக்கில் பத்திர எழுத்தர் மனைவி கைது செய்யப்பட்டார். காரைக்கால் கோவில் பத்து பர்வதீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான எட்டு ஏக்கர் நிலம் போலி ஆவணம் மூலமாக மோசடி நடைபெற்றது. இதுகுறித்து காரைக்கால் நகர போலீசார் வழக்கு பதிந்து இடைத்தரகர்கள் சிவராமன், திருமலை, போலி லே அவுட் தயார் செய்த மாஜி நகராட்சி நில அளவையாளர் ரேணுகா தேவி, அவரது கணவர் குரு, ஆவணம் தயார் செய்த பத்திர எழுத்தர் கார்த்திக் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். நில மோசடியில் மாஜி சப் கலெக்டர் ஜான்சன் தலைமையில் கூட்டு சதி நடைபெற்றதும் தெரிய வந்தது. அக்டோபர் பதினோராம் தேதி அவர் கைது செய்யப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அனைவருக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டது. இந்நிலையில் நில மோசடி வழக்கில் போலி ஆவணம் தயார் செய்ததாக காரைக்கால் பாரதியார் சாலையை சார்ந்த பத்திர எழுத்தர் கார்த்திக்கின் மனைவி சுகந்தி வயது முப்பத்தி எட்டு என்பவர், இவர் மீது நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட தமிழக இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர்.
puducherry பெரியகடை காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் முருகன் தலைமையிலான போலீசார் நேற்று எஸ் வி பட்டேல் சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பைக்கில் அதிவேகமாக வந்த இருவரை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் இருவரும் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் காஞ்சிபுரத்தை சார்ந்த பரத்குமார் வயது பதினெட்டு, சூர்யா வயது பதினெட்டு என்பதும் தெரிய வந்தது. அவர்கள் ஓட்டி வந்த பைக் ஈஸ்வரன் கோவில் பகுதியில் திருடியதை ஒப்புக்கொண்டனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்து பைக்கை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் புறநோயாளிகள் பிரிவு வருகின்ற பனிரெண்டாம் தேதி இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜிப்மர் இயக்குநர் அலுவலகம் வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வருகின்ற பனிரெண்டாம் தேதி புத்த பூர்ணிமா கொண்டாடப்படுகிறது. மத்திய அரசு விடுமுறை தினமான அன்று ஜிப்மரின் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு இயங்காது. அன்றைய தினம் நோயாளிகள் ஜிப்மருக்கு வருவதை தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் அவசர சிகிச்சை பிரிவு அனைத்தும் வழக்கம் போல இயங்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மூன்று நாட்கள் நடைபெறும் கம்பன் விழாவை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். puducherry கம்பன் கழகத்தின் சார்பில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கம்பன் விழா இன்று தொடங்கி மூன்று நாட்கள் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெறுகிறது. துவக்க விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். விழாவில் கம்பன் விழா மலரை வெளியிட்டு சிறந்த தமிழ் புலவர்களுக்கான நினைவு பரிசுகளையும் வழங்கினர். மேலும் கம்பன் கழகம் சார்பில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நடத்தப்பட்ட பேச்சு, கவிதை, கட்டுரை போட்டிகளில் பரிசுகள் வென்ற மாணவ மாணவிகளுக்கு ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அத்தோடு கம்பன் கழக புதிய வாழ்நாள் உறுப்பினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். முன்னதாக துணைநிலை ஆளுநர் அருணகிரியார் உருவப்படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. விழாவில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், சாய்ஜி சரவணகுமார், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, ராமலிங்கம், உச்சநீதிமன்ற நீதிபதியும் தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவருமான ராமசுப்பிரமணியன், கம்பன் கழக செயலாளர் சிவக்கொழுந்து ஆகியோர் விழாவில் பங்கேற்றனர். வில்லியனூர் பகுதியில் பழமை வாய்ந்த மரங்களை வெட்டுவதற்கு அமைச்சர் ஜெயக்குமார் துணை போவதாக கூறி கிராம மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry வில்லியனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வனத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் ஆதரவுடன் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரங்கள் சட்டவிரோதமாக வெட்டப்படுவதாக கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இதனையடுத்து அமைச்சர் பதவியிலிருந்து ஜெயக்குமாரை நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வலியுறுத்தி கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் வில்லியனூர் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிராமப்புற பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு அமைச்சரையும் நடவடிக்கை எடுக்காத puducherry அரசையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் ஆன்லைன் ஆப் மூலமாக பணத்தை இழந்த இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புதுச்சேரியை சார்ந்த பலருக்கு ஆன்லைன் லிங்க் மூலமாக Shopsy, E two G two, New York போன்ற பல்வேறு ஆப்புகளை மர்ம நபர்கள் அனுப்பியுள்ளனர். இந்த ஆப் மூலமாக மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் செலுத்தினால் முப்பது நாட்களுக்கு நாள் ஒன்றிற்கு தலா நூற்று பனிரெண்டு ரூபாய் தருகிறோம் என்றும், இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் செலுத்தினால் முப்பதாவது நாளில் தங்கமாக வாங்கிக் கொள்ளலாம் அல்லது ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த ஆப்களில் பணம் செலுத்திய ஒரு சிலருக்கு தொடர்ந்து அறுபது நாட்களும் அவர்கள் சொன்னபடி பணத்தை கொடுத்ததோடு முதலீடு செய்த பணத்தையும் அறுபது நாளில் திருப்பிக் கொடுத்துள்ளனர். இதை நம்பி புதுச்சேரியை சார்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த ஆப்கள் மூலமாக முதலீடு செய்து ஏமாந்திருக்கின்றனர். இது தொடர்பாக இருபதுக்கும் மேற்பட்டோர் நேற்று puducherry சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த மோசடியில் தமிழ்நாடு புதுச்சேரியை சார்ந்தோர் பல கோடி ரூபாயை இழந்திருக்க வாய்ப்புள்ளதாக சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்தனர். puducherry உப்பளம் தொகுதியில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தொடங்கி வைத்தார். கோடை வெப்பத்தில் பொதுமக்கள் உடல் உஷ்ணத்தால் பாதிக்கப்படுவதை தடுக்கும் நோக்கில் இன்று முதல் உப்பளம் தொகுதியில் உள்ள சின்னமணிக்கூண்டு அருகில் சிறப்பு நீர்மோர் பந்தல் சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சேவையை உப்பளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாநில துணை அமைப்பாளருமான அனிபால் கென்னடி அவர்கள் ஏற்பாடு செய்து தொடங்கி வைத்தார். இதில் தர்பூசணி, வெள்ளரி, இளநீர், மோர் உள்ளிட்ட பழ வகைகளும் வழங்கப்பட்டது. கோடைக்காலம் முழுவதும் மக்களுக்கு இலவசமாக விநியோகம் செய்யப்படும் என்றும் சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். புதுச்சேரியில் மறைந்த முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆனந்த பாஸ்கரனின் பேரனும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான பாலமுருகன் என்கின்ற குகன் பிறந்தநாள் விழா வில்லியனூரில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் மறைந்த முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆனந்த பாஸ்கரனின் பேரனும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான பாலமுருகன் என்கின்ற குகன் பிறந்தநாள் விழா puducherry முதலமைச்சர் ரங்கசாமி நல்லாசியுடன் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாளை கொண்டாடிய குகனுக்கு மங்களம் தொகுதியின் சுகுமாரன், வட்டார காங்கிரஸ் தலைவர் ரகுபதி, காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் விநாயகம், வீரமுத்து, சிவபிரகாசம் மற்றும் பூக்கடை சண்முகம், சம்பத், வில்லியனூர் என்ஆர் காங்கிரஸ் செந்தில், புகழ், செந்தாமரை கண்ணன், வேணு, கதிரவன், நிரஞ்சன், குமார், உருவையாறு வேலு, கணபதி, பஞ்சாயத்து தலைவர் ராஜு, தாமோதரன், செல்வன், அரியூர் ரமேஷ், குப்புசுவாமி, மங்களம் லோகநாதன், நாகராஜ், வடமங்கலம் முருகையன், கணுவப்பேட்டை ரமேஷ், அசோக், சொக்கலிங்கம் மற்றும் திரளான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு குகனுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர். தொடர்ந்து அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. மேலும் விழாவிற்கான ஏற்பாட்டினை என்ஆர் காங்கிரஸ் ரமேஷ், பொன் சுகுமார், விடுதலை சிறுத்தைகள் ரவி, ஆரியபாளையம் வெங்கடேசன், வேணு, தமிழ்ச்செல்வன், திருக்காஞ்சி அங்கப்பன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
puducherry அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் முன்னாள் கௌரவ தலைவர் பாலமோகன் மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. puducherry அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் முன்னாள் கௌரவ தலைவர் பாலமோகனின் மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் மற்றும் கருத்தரங்கம் அரசு ஊழியர் சம்மேளன அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. கருத்தரங்கில் அரசு ஊழியர் சம்மேளனம் பொதுச் செயலாளர் முனுசாமி வரவேற்றார். தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். சீதாராமன், கீதா, வின்சென்ட், ராஜ் இளங்கோவன், கலியபெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக தமிழக சிஐடியு மாநில துணைத் தலைவர் கருப்பையன் கலந்து கொண்டு அகில இந்திய வேலை நிறுத்தத்தில் ஏன் பங்கேற்க வேண்டும் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த கருத்தரங்கில் அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளன நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் மற்றும் அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளன ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். puducherry ஏம்பலம் பகுதியில் அமைந்துள்ள பாலாஜி மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று சாதனை படைத்ததை அடுத்து பள்ளியின் தாளாளர் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். puducherry கிராம பகுதியான ஏம்பலம் பகுதியில் அமைந்துள்ள பாலாஜி மேல்நிலைப் பள்ளியின் மாணவ மாணவிகள் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி ஹேமலட்சுமி அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்று மூன்று மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியில் முதலிடத்தையும், மாணவி நித்யஸ்ரீ அறுநூறுக்கு ஐநூற்று எழுபத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியில் இரண்டாம் இடத்தையும், கார்த்திகா அறுநூறுக்கு ஐநூற்று எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியில் மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். ஐநூற்று ஐம்பதுக்கு மேல் பதினாறு மாணவர்களும், ஐநூறுக்கு மேல் நாற்பத்தி ஏழு மாணவர்களும், நானூற்று ஐம்பதற்கு மேல் தொன்னூறு மாணவர்களும் அதிக அளவில் மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் மேத்தமெட்டிக்ஸ் பாடத்தில் ஒருவரும், பிசிக்ஸ் பாடத்தில் ஒருவரும், கெமிஸ்ட்ரி பாடத்தில் ஒருவரும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடத்தில் எட்டு நபர்களும், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பாடத்தில் ஆறு நபர்களும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் பன்னிரெண்டாம் வகுப்பில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் தாளாளர் அன்பழகன் நன்றிகளை தெரிவித்தார். பள்ளியில் மூன்று இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கும் பள்ளியின் நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்தார். puducherry வில்லியனூரை அடுத்த கோர்க்காடு பகுதியில் அமைந்துள்ள மாரல் வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். puducherry வில்லியனூர் அருகே உள்ள கோர்க்காடு பகுதியில் அமைந்துள்ள மாரல் வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகள் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்களுடன் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி பிரீதா அறுநூறுக்கு ஐநூற்று இருபத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியில் முதலிடத்தையும், மாணவி அகல்யா ஐநூற்று இருபத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்து இரண்டாவது இடத்தையும், வாசவி ஐநூற்று இருபத்தி நான்கு மதிப்பெண்கள் எடுத்து மூன்றாவது இடத்தையும், ஜோதிகா ஐநூற்று பதினான்கு மதிப்பெண்கள் எடுத்து நான்காவது இடத்தையும் பெற்றனர்.
கணினி பாடத்தில் மாணவி பிரீதா நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். தேர்வு எழுதிய அதிகப்படியான மாணவ மாணவியர்கள் நூற்றிற்கு தொன்னூற்று ஒன்பது புள்ளி தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் எடுத்து சிறந்த முறையில் தேர்ச்சி அடைந்துள்ளனர். தேர்வில் சிறப்பாக செயல்பட்டு அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவிகளையும் அவர்களின் பெற்றோர்களையும் பள்ளியின் தாளாளர் ராஜேந்திரன் மற்றும் பள்ளியின் முதல்வர் ரத்னபிரியா ஆகியோர் சால்வை அணிவித்து கௌரவித்தனர். மேலும் இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த பள்ளி ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கூடப்பாக்கம் ஜவஹர் மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று தொடர் சாதனை படைத்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கான அரசு பொதுத் தேர்வில் கூடப்பாக்கம் ஜவஹர் மேல்நிலைப் பள்ளி பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று தொடர்ந்து சாதனை நிகழ்த்தி வருகின்றனர். இதில் முதலிடம் எஸ் அபினாஷ் அறுநூறுக்கு ஐநூற்று எழுபத்தோரு மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை பெற்றிருக்கிறார். இரண்டாம் இடம் பி மோனிஷா அறுநூறுக்கு ஐநூற்று ஐம்பத்து ஒன்பது மதிப்பெண்கள். மூன்றாம் இடம் எஸ் ஜான்சிராணி அறுநூறுக்கு ஐநூற்று ஐம்பத்தி எட்டு மதிப்பெண்கள். பாடவாரியாக பெற்ற மதிப்பெண்கள்: தமிழ் தொன்னூற்று ஒன்பது இரண்டு மாணவர்கள், பிரெஞ்சு நூறு மதிப்பெண்கள், ஆங்கிலம் தொன்னூற்று ஐந்து, இயற்பியல் தொன்னூற்று நான்கு, வேதியியல் தொன்னூற்று ஒன்பது, கணினி அறிவியலில் நூறு இரண்டு மாணவர்கள், உயிரியல் தொன்னூற்று ஆறு, கணிதம் தொன்னூற்று ஐந்து. சாதனை புரிந்த மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் ராம சிவராஜன் பொன்னாடை போர்த்தியும், பள்ளியின் நிர்வாகி அஞ்சலாட்சி சிவராஜன் பூங்கொத்து கொடுத்தும், சேர்மன் குருராஜ் இனிப்புகளையும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த வெற்றிக்கு துணை நின்ற முதல்வர் உள்ளிட்ட ஆசிரிய பெருமக்களுக்கு பொன்னாடை அணிவித்து பள்ளியின் சார்பாக பாராட்டப்பட்டது. மேலும் இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து பெற்றோர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பள்ளியின் சார்பில் தெரிவித்துக் கொண்டனர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியின் மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து கல்வி ஆண்டிற்கான அரசு பொதுத் தேர்வில் வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியின் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று தொடர்ந்து சாதனை நிகழ்த்தி வருகின்றனர். இதில் முதலிடம் ஆர் பார்கவி சக்தி அறுநூறுக்கு ஐநூற்று எழுபத்தைந்து மதிப்பெண்கள். இரண்டாம் இடம் ஜே நிஷாந்தி அறுநூறுக்கு ஐநூற்று அறுபது மதிப்பெண்கள். மூன்றாம் இடம் எம் சுபாஷ் அறுநூறுக்கு ஐநூற்று நாற்பத்தி மூன்று மதிப்பெண்கள். மேலும் ஐநூறு மதிப்பெண்களுக்கு மேல் ஆறு மாணவர்கள் பெற்றுள்ளனர். பாடவாரியாக பெற்ற மதிப்பெண்கள்: தமிழ் தொன்னூற்று ஆறு, ஆங்கிலம் தொன்னூற்று மூன்று, பொறியியல் நூறு, வணிகவியல் தொன்னூற்றைந்து, கணக்கு பதிவியல் தொன்னூற்று நான்கு, கணினி பயன்பாடுகள் தொன்னூற்றி ஏழு. சாதனை புரிந்த மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் ராம சிவராஜன் பொன்னாடை போர்த்தியும், பள்ளியின் நிர்வாகி அஞ்சாலாட்சி சிவராஜன் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
வெற்றிக்கு துணை நின்ற முதல்வர் உள்ளிட்ட ஆசிரிய பெருமக்களுக்கு பொன்னாடை அணிவித்து பள்ளியின் சார்பாக பாராட்டப்பட்டது. மேலும் இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து பெற்றோர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் பள்ளியின் சார்பில் தெரிவித்துக் கொண்டனர். ஸ்ரீனிவாச ராமானுஜர் தாசர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்ரீனிவாச ராமானுஜர் தாசர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு கோ ஸ்ரீனிவாச ராமானுஜர் தாசர் அறக்கட்டளையின் சார்பாக ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் ஸ்ரீ பாலா ஃபேப்ரிகேஷன் உரிமையாளர் ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களின் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் ரோஜா, சுப்பிரமணியன், கலையரசி, பரத், ஸ்ரீமதி, கிருஷ்ணகுமார், கௌதம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாலகிருஷ்ணன் குடும்பத்தினர் செய்திருந்தனர். சேதராப்பட்டில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் ரூபாய் பதினான்கு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் மதிப்பீட்டில் மறுசீரமைப்பு பணிக்கான பூமி பூஜை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள கிராம நிர்வாக அலுவலகம் கூடிய வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சரவணகுமார் முயற்சியால் ரூபாய் பதினான்கு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் மதிப்பீட்டில் மறுசீரமைப்பு பணிக்கான அரசாணை பெற்று அதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், பாஜக நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகம் உருளையன்பேட்டை தொகுதியின் சார்பில் அண்ணா சிலை அருகே நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் தர்பூசணி உள்ளிட்ட பழ வகைகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரியில் கோடை வெயிலின் காரணமாக பொதுமக்கள் தாகம் தணிக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் உருளையன்பேட்டை தொகுதியின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. உருளையன்பேட்டை தொகுதியின் நிர்வாகிகள் சதீஷ்குமார், வீரமணிகண்டன் ஏற்பாட்டில் நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் சமூக ஊடகப் பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் நரேஷ்குமார், puducherry மாநில நிர்வாகி புதியவன், உருளையன்பேட்டை தொகுதியின் இளைஞரணி நிர்வாகி பிரான்சிஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதியின் தவெக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் தர்பூசணி உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உருளையன்பேட்டை தொகுதியின் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். உதயம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்கு ரூபாய் பதினேழு லட்சம் நிதி உதவி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் வழங்கப்பட்டது.
வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிக்காக puducherry அரசின் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ரூபாய் பதினான்கு லட்சம், சரோஜா வெங்கடாச்சலம் குடும்பத்தினர் ரூபாய் ஒரு லட்சம், பாண்டுரங்கன் குடும்பத்தினர் ரூபாய் ஒரு லட்சம், மணிகண்டன் வெங்கடேசன் குடும்பத்தினர் ரூபாய் ஒரு லட்சம் என மொத்தமாக பதினேழு லட்சம் ரூபாயை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்களின் முன்னிலையில் கோவில் அறங்காவலர் குழுவினரிடம் இன்று வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாக அதிகாரி பர்குணன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் குலசேகரன், செல்வம், மகாலிங்கம், மூர்த்தி, மாரி, பாலு, பன்னீர்செல்வம், சண்முகம், முருகன், சுந்தரமூர்த்தி, ஆறுமுகம், கணபதி, கோகுலகிருஷ்ணன், பிருத்திவிராஜ், பிரகாஷ்ராஜ், சந்தரேஷ், ராஜேந்திரன், சூர்யா, சபரிநாதன் மற்றும் திமுக தொகுதியின் செயலாளர்கள் மணிகண்டன், இளஞ்செழிய பாண்டியன், பொருளாளர் கந்தசுவாமி, ஜனா, கதிரவன், கார்த்திக், ராஜேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவத்தில் வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய உற்சவதாரர்கள் சார்பில் நடைபெற்ற எட்டாம் நாள் உற்சவ விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய உற்சவதாரர்கள் சார்பில் எட்டாம் நாள் உற்சவ விழா நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பரசுராமர் காத்தவராயன் சிம்ம வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா மிக பிரமாண்டமான முறையில் நடைபெற்றது. இதில் வானவேடிக்கை, பரதநாட்டிய கச்சேரி, இசை வாத்தியங்கள் பிரமாண்டமாக முழங்க சுவாமி திருவீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய உற்சவத்தாரர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சரவணன், அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய ஊழியர்கள், வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் அருகே பாண்டியன் நகரில் அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி மாரியம்மன் ஆலய பதிமூன்றாம் ஆண்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பாண்டியன் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி மாரியம்மன் ஆலய பதிமூன்றாம் ஆண்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக நேற்று வியாழக்கிழமை காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி, பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து இன்று காலை கரகம் ஜோடிக்கப்பட்டு புறப்படுதலும், அதனைத் தொடர்ந்து மதியம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ்வார்த்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கூழ் படையலிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறப்பணிக்குழு, பாண்டியன் நகர், ஓம் சக்தி நகர், சிவவேலன் நகர், குபேரன் நகர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.